கண்டிப்பாக ஆக்ரோஷம் தான். அதனால் வந்து நம்மக்கிட்ட இருக்காது, வெளி ஆட்கள்கிட்ட காட்டும். ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் கோம்பை வந்து நிறையா வெளியே வந்திருக்குது. அவங்க வந்து எந்த இடமும் நம்ம இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை கட்டமைச்சுக்குவாங்க. ஒரு ரெண்டு ஏக்கரில் கொண்டு போய் நான் விட்றேன் அப்படின்னா அந்த ரெண்டு ஏக்கரையும் அவங்க பார்த்துக்குவாங்க, ஒரே dog பார்த்துக்கும். இல்லை ஒரு சின்ன வீட்டுக்குள்ளார நான் வச்சு பெட்டாக மட்டும் வளர்த்த போகிறேன் அப்படின்னா அதுக்கும் அதை தன்னை மாற்றிக்கும். வணக்கங்க. என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா ஜான், கெனல் நேம் பார்த்தீங்கன்னா John Alice Kennel. இது வந்து சென்னை மீஞ்சூரில் இருக்குங்க. ஃபுல்லாக கோம்பை மட்டும்தான் பண்ணுறேன். இந்த கோம்பை வந்து பார்த்தீங்கன்னா காவலுக்கும் சரி, அதே மாதிரி வீட்டுக்கும் சரி, வீட்டு காவலுக்கும் சரி, பண்ணை காவலுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாயிருக்கு. மற்ற நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். கோம்பை வந்து கோம்பைன்ற ஒரு ஊரில் இருந்து வந்ததுனால அதுக்கு பேர் வந்து கோம்பைன்னு வச்சுருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக எல்லா பக்கமும் அந்த மலை மலை சார்ந்த இடங்கள்ல அது வந்து நிறையா இருக்குது. செவன்டீன்ஸுக்கு முன்னாடி இருந்தே கோம்பை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் கோம்பை வந்து நிறையா வெளியே வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோம்பை, ராஜபாளையம் இதெல்லாம் வந்து கம்மியாக அப்போ இருந்தது. நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் எடுத்து வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நாட்டு நாயினுடைய முக்கியத்துவத்துக்கு எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா மொத மொத வாங்கினது இந்த இந்த ஃபீமேல் தான். இது பதினெட்டில் நான் வந்து கன்னியாகுமரியில் நாகராஜன்றவர்கிட்ட எடுத்தேன் நான். இது இவருக்கு ஆறு வயசு ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி வந்து வெளிநாட்டு நாய்ங்கள்லாம் நிறையா வச்சுருந்தேன். ஒரு பத்து வருஷமாக வச்சுருந்தேன். இப்போ அவங்கள வந்து ப்ரீட் பண்ண முடியல என்னால். ஏதாவது நோய் எதிர்ப்பு, நோய் அடிக்கடி இது வர்றது, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி செலவுகள் தான் ஜாஸ்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து இந்த இந்த ப்ரீடுக்கு மாறினேன். ஸோ இவங்களில் வந்து செலவு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கனால இவங்களுக்கு அந்த டாக்டர்கிட்ட போகிறது வர்றது இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம நம்ம ப்ரீடுன்றதுனால இவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்காங்க. கோம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தில் வந்து நாலஞ்சு நிறம் இருக்குங்க. இப்போ நான் நாலஞ்சு நிறம் இருக்குது. புளிச்சாரல் கோம்பைன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பிரிண்டில் மாதிரி வரி வரியாக வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு போர்க்கோம்பைன்னு சொல்லுவாங்க. அது அது வந்து ஒயிட் கொஞ்சம் ஜாஸ்தி மிக்சிங்கில் வரும். ஒயிட் பாதி ஒயிட்டு, நெத்தியில் வந்து நாமம் வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து போர்க்கோம்பைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு நிறம் வரும். இது வந்து ரத்த சவளைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த நிறம் வந்து ஃபான் கலர். இதுலேயே ரெண்டு இந்த இது வந்து ஃபான் கலர், இது ரத்த சவளை. இந்த மாதிரி நிறங்கள்ல ஒரு ரெண்டு மூணு நிறங்கள் இருக்கு.
ரொம்ப பேசுறது பார்த்தீங்கன்னா இந்த கருவாய் செவலைன்னு சொல்கிறக்கூடிய இதை வந்து எல்லாரும் கேட்பாங்க. மற்ற இதுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காவல் குணம் ஜாஸ்திங்க உங்களுக்கு. ரொம்ப நம்மளை வீட்டுக்கே யாரையும் வீட்டுக்குள்ளார யாரையுமே அலோவ் பண்ணாது நம்மளை தவிர. ஓனருக்கு வந்து ரொம்ப ராயல்ட்டியாக நடந்துக்கும். மற்ற டாகுங்க மாதிரி குலைச்சிக்கிட்டேவும் இருக்காது. நம்ம ஓனர் இருக்காங்க அப்படின்னா உள்ளார வந்துட்டாங்கன்னா சைலண்ட் ஆகிடும். இப்போ நீங்களே உள்ளே வரும்போது பார்த்துருப்பீங்க எல்லாரும் எப்படி அவங்கள உள்ளே விடாமல் குலைச்சாங்களோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டோன்னா அவங்க அமைதி ஆகிடுவாங்க. திரும்ப நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களை அலோவ் பண்ணாது. ஸோ உயரம் வந்து நார்மலாக இவ்வளோதாங்க சார், இவ்வளோதான் வருவாங்க. எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபீமேலு இன்ச்சஸ் தான் இருக்கும். மேல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வரும். மற்றபடி ஸ்கொயர் டைப்பில் இருப்பாங்க. மாஸ்க் இருக்கும், பிளாக் கலர் மாஸ்க் வரும். ஒரு சில இதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது இது இதோட தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஒரு ஆப்பிள் டைப்பில் தான் இருக்கும். சைடில் ரெண்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். மூக்கு கொஞ்சம் நீளம், ரொம்ப நீளம் இருக்காது, கொஞ்சமாக இருக்கும். செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும். கால் போன் ஸ்ட்ரென்த்து வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடிலாம் வந்து இதுங்களை வந்து வேட்டைக்கெல்லாம் வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா பெரிய அந்த காட்டு பன்னி வேட்டைக்கெல்லாம் வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. காவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா இடத்துக்குமே வருவாங்க. இப்போ மற்ற டாகெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குன்னு மட்டும்தான் சில நாய்கள் வந்து இதாகும். ஒரு சில டாகுங்கள் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய பண்ணைங்களுக்கு அந்த மாதிரி இடத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. கோம்பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா காவலுக்குமே பயன்படுத்தலாம். வீட்டு காவலுக்கு பயன்படுத்தலாம், பண்ணை காவலுக்கு பயன்படுத்தலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோமா தாராளமாக எடுத்து வச்சு வளர்த்தலாம். வீட்டுக்குள்ளாரையே நாங்கள் வளர்த்தணும், பெட்டாக இருக்கணும் அப்படின்னா அதே மாதிரி இவங்க ரொம்ப பெட்டாக இருப்பாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர விளாட்டாக தான் இருப்பாங்க. இவங்கள்ட்ட கோபம் மட்டும் இருக்காது, எல்லாமே கலந்து இருக்கும். கோபம் வந்து எப்போ வரணுமோ எப்போ காட்டணுமோ அப்போ மட்டும்தான் அதுங்க. அந்த வெளியாட்கள் யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க கோட்டத்து கோவத்தை காட்டுவாங்க. மற்ற நேரங்கள்ல இவங்க வந்து ஒரு ஜாலியான டைப். என்ன கேட்டால் முதல்ல வளர்த்துறவங்க கோம்பை எடுத்து வளர்த்துனாங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த ப்ரீடுக்குமே போக மாட்டாங்க. ஏன்னா இதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தின்றது வந்து ஜாஸ்தியாக இருக்கிறனால இது இதுக்கு வந்து எந்த செலவும் இருக்காது. ஃபஸ்ட்டு ஜீரோ செலவு. சாப்பாட்டை தவிர அவங்களுக்கு வந்து பெருசாக வேக்சின் அந்த இது மட்டும்தான் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களோட ரொம்ப பெட்டாக இருக்கும். அந்த ஒரு இது வந்து இதுங்கள்ட்ட ஜாஸ்தி. வீட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு உயிரே கொடுக்கும் அந்த மாதிரி டைப் இவங்க. அதனால் ஃபஸ்ட்டு வளர்த்துறவங்க கோம்பை எடுத்து வளர்த்துங்க. ஏன்னா நம்ம நம்ம ப்ரீடு ஃபஸ்ட்டு இந்த க இந்த காலநிலைக்கு வந்து இது வந்து செட் ஆகக்கூடிய ஒரு dog.
சார், இந்த கோம்பை நாய்கள் வந்து ஆக்ரோஷமான
கண்டிப்பாக ஆக்ரோஷம்தான். அதனால் வந்து நம்மக்கிட்ட இருக்காது, வெளி ஆட்கள்கிட்ட காட்டும். சிலர் வந்து கோம்பை எடுக்காதீங்க, ஒரு நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கொடுத்துருந்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து டாகை பார்த்துட்டு கோம்பை ஏன் வாங்குனீங்க, அது வந்து ரொம்ப கோவப்படும், அதெல்லாம் வளர்த்த முடியாது அப்படின்லாம் சொல்லி அவங்கள பயமுறுத்தியிருக்காங்க. ஆனால் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் சூப்பராக அது இருந்திருக்கு. அவங்களோட நல்ல பெட்டாகவும் அவங்க வீட்டிலே தான் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை வந்து கட்டமைச்சுக்குவாங்க.
சரி சார், நான் கோம்பை நாய்களை வாங்குறோம் அப்படின்னா இதை கட்டி வச்சு வளர்க்கலாமா, இல்லை ஃப்ரீ ஸ்பேஸ் தான் கண்டிப்பாக வேணும்?
ஃப்ரீயாக விட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நீங்கள் கட்டி வச்சு தான் வளர்த்த முடியும் அப்படின்னா காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு ஒன் ஹவராவது வாக்கிங் கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு அந்த இதெல்லாம் குறையும். இல்லைன்னா அவங்க வந்து டென்ஷனில் இருக்கிற அது கோவம் அப்போ தான் அதிகமாகும். நம்ம வந்து ஃப்ரீயாக விட்டு வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இல்லை கேஜ் இருந்ததுன்னா கேஜில் போட்டு வைக்கலாம். கொஞ்ச நேரம் இது மாதிரி விளாட விட்டோம்னா இவங்க நல்லா ஃப்ரீ ஆகிடுவாங்க. உணவை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க, வீட்டு சாப்பாட்டில் எல்லாமே சாப்பிடுவாங்க. பட் நமக்கு வந்து நீங்கள் நான் என்ன கேட்டிங்கன்னா கொடுக்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரைஸ் வந்து ஒரு twenty to forty percent rice சேர்த்துங்க. மீதி இருக்கிற இது வந்து சிக்கன் இல்லைன்னா எக்கு இல்லைன்னா வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸில் வந்து நிறையா இருக்குது. ப்ரிக்கோலின் இருக்குது, மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்தலாம், சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்தலாம், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் நம்ம சேர்த்தலாம். தயிர் சேர்த்தலாம். இதெல்லாம் வந்து நம்ம அடுத்து ஆட் பண்ணிக்கணும். ஆனால் ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போகாமல் இருக்கிறது நல்லது.
ஒரு நாளைக்கு எத்தனை வேளை உணவு சார்?
இப்போ பெரிய டாகுங்களுக்கு ஒரு வேளை தாங்க. பெரிய dog ஒரு வேளை வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு வேளை வச்சிங்கன்னா ஏதாவது ஒன்றை வந்து அவங்களே வந்து பாதி வச்சுருவாங்க. ரெண்டு வேலையெல்லாம் வச்சிங்கன்னா பாதி வச்சுருவாங்க. ஏன்னா இவங்க வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க உடம்ப, ரொம்பவும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம என்னதான் சிக்கனே கொடுத்தீங்கனாலும் கரெக்டாக அந்த லிமிட்டாக சாப்பிட்டுட்டு மீதியை வந்து வச்சுருவாங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து குட்டிங்களுக்கு வந்து புரோட்டீன் அதிகம் உள்ள உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துறது ரொம்ப நல்லது. புரோட்டீன் உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா தயிர், எக்கு, பன்னீர், அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் நிறையா சேர்த்தணும். சிக்கன் வந்து நிறையா கொடுக்கலாம். சிக்கனில் வந்து போன்லெஸ் சிக்கன்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே கொடுப்பேன். அதாவது ஃபஸ்ட்டு வேக்சின் போடுற டேட் வரும்போது நான் வந்து அதை அதை வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பேன். வேக்சினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வேக்சின் பண்ணி அதை வளர்த்துறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா கண்கூடாக நீங்கள் வேக்சின் போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு வரும் ஃபஸ்ட்டு. அதை எடுத்து நீங்கள் வேக்சின்லாம் போடும்போது தான் உங்களுக்கு அதுக்கு அதனோட டச்சப்பு உங்களுக்கு கரெக்டாக வரும். என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு வரும்.
நான் வந்து ஒரு தேர்ட்டி டேஸுக்கு மேலே நான் வந்து மதர்கிட்ட இருந்து மதர்கிட்ட இருக்கும்போதே வந்து ஃபீடிங் நான் என்னோடய ஃபீடிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். என்னோடய ஃபீடிங் நல்லா சாப்பிட பழகிடும். நல்லா சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
சரி, இப்போ நீங்களே சொன்னீங்க அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு கருத்து இருக்குது. இந்த கோம்பை ரகம் வந்து அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு செட் ஆகுமா?
தாராளமாக அதுதான் சொல்கிறேன். அவங்க வந்து எந்த இடமும் நம்ம இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை கட்டமைச்சுக்குவாங்க. ஒரு ரெண்டு ஏக்கரில் கொண்டு போய் நான் விட்றேன் அப்படின்னா அந்த ரெண்டு ஏக்கரையும் அவங்க பார்த்துக்குவாங்க, ஒரே dog பார்த்துக்கும். இல்லை ஒரு சின்ன வீட்டுக்குள்ளார நான் வச்சு பெட்டாக மட்டும் வளர்த்த போகிறேன் அப்படின்னா அதுக்கும் அதை தன்னை மாற்றிக்கும். அந்த மாதிரி ஒரு குணம் உள்ள dog இது. இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வச்சுக்கணும்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே இவங்க வந்து அடாப்ட் ஆவாங்க. இவங்களுக்கு பயிற்சின்னு நான் எதுவும் தனியாலாம் சொல்கிறது இல்லைங்க. நம்ம அப்படியே வளர்த்துறது தான். நம்ம சொல்ல சொல்ல அவங்களே கேட்குறாங்க. இப்போ கேஜெல்லாம் திறந்து உள்ளே போன்னு பேர் சொன்னாவே போதும், அவங்களே கரெக்டாக அவங்கவுங்க கேஜில் வந்து ஏறிடுவாங்க. அவங்களுக்கே அந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. நம்ம வந்து இன்னும் வீட்டில் வந்து நம்ம அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே நம்ம ஃப்ரீயாக விட்டு வச்சுருக்கும் போது அவங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதனால் ட்ரைனிங்குன்றது தனியாக தேவையில்லை. தாராளமாக நீங்கள் எடுத்து அப்படியே நீங்கள் உங்களுடைய இதுலேயே வளர்த்தலாம். தனியாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை ஷோக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, அவங்களுக்கு தான் வந்து தனியாக ட்ரைனிங் கொடுத்து அதை வந்து ஷோ ஷோவில் போய் நிற்க வைக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் வீட்டில் வந்து நம்ம ஃப்ரீயாக வளர்த்துற டாகுக்கு தேவையில்லை.
சரி, இப்போ நாட்டு ரக நாய்களுக்கு வேக்சின் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இதை பெரிய பெரிய அடல்ட்டுக்கும் பப்பீஸ்க்கும் சேர்த்தே சொல்லுங்கள்.
கண்டிப்பாக டாக்னா வேக்சின் போட்டு தான் ஆகணும். இப்போ இருக்க காலநிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் வந்து ரொம்ப மஸ்ட், போட்டே ஆகணும். அதே மாதிரி வெறிநாய் தடுப்பூசியும் கண்டிப்பாக போடணும். அந்தந்த டேட் வரும்போது ஃபார்ட்டி ஒன் டேஸில் ஃபஸ்ட்டு வேக்சின் போடணும். அதுக்கப்புறம் எவ்ரி டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒருக்கா அடுத்த next first booster second booster போடணும். தொண்ணூறாவது நாள் வெறிநாய் தடுப்பூசி போடணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து வெறிநாய் தடுப்பூசியும் வேக்சினும் ஒன்று ஒன்று வந்து இயர்லி ஒன்ஸ் போடணும். அப்புறம் பூச்சி மருந்து கொடுக்கணும். குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு தடவை வந்து நம்ம வேக்சின் போடும்போது இருபத்தோரு நாள் கேப்பில் பூச்சி மருந்து கொடுக்கணும். நாட்டு நாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேக்சின் போடவில்லை போட வேண்டியதில்லைன்னுலாம் வந்து யாரும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக போட்டே ஆகணும். கோம்பைக்கு பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து வந்து வேக்சின் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டு வந்து நம்ம நார்மலாக வந்து சிக்கனு, எக்கு, தயிர் இந்த மாதிரி கொடுக்குறது தான், அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து பெருசாக வந்து பராமரிப்புன்றது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணுன்றது வந்து பேரண்ட்டை பாருங்கள் ஃபஸ்ட்டு. எங்கே ப்ரீட் பண்ணுறவங்கள்ட்ட போங்க, கோம்பை யார் ப்ரீட் பண்ணுறாங்க என்னன்றதை பாருங்கள். அவங்கள்ட்ட போய் இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேரண்ட்டை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டினா இந்த மாதிரி இந்த குட்டியை பாருங்கள். ஒரு மாஸ்க்கு வந்து லைட்டாக இருக்கும் மூஞ்சியில், கண் வரைக்கும் லைட்டாக மாஸ்க் இருக்கும். செஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். மேலே வந்து லைன் ஒரு லைன் வந்து பிளாக் கலர் ஓடும். இதெல்லாம் வந்து குட்டிக்கு வந்து நான் ஒரு நார்மலான ஒரு அடையாளம். அதெல்லாம் விட நீங்கள் வந்து மெயினாக வந்து கோம்பைனா பேரண்ட் இருக்கிற பக்கம் போய் எடுங்க, அதுதான் வந்து நல்லது. இப்போ நீங்கள் எந்த ஒரு ப்ரீட் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் மொதல் வந்து மெயினாக பேரண்ட் இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அந்த ப்ரீடு வந்து பர்டிகுலராக யார் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நேரில் போய் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு வந்து நாலு குட்டி இருக்குன்னா நாலு குட்டியில் எது நல்ல குட்டியாக இருக்குது அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணிடுங்க. அதுதான் நல்லாயிருக்கும். தாராளமாக கொடுக்கலாங்க, எல்லா உணவுகளும் கொடுக்கலாம். வீட்டு உணவு மட்டுமே நம்ம வந்து எல்லா எல்லா நேரமும் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா சில சமயங்களில் வந்து நம்ம வந்து எங்கேயாவது வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து பக்கத்தால் யார்கிட்டயாவது இந்த ஃபுட்டு கடையில் விற்கிற ஃபுட்டுங்களை வாங்கி பெடிகிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபுட்டு வாங்கி அவங்கள்ட்ட நம்ம கொடுத்து போட சொல்லிட்டு நம்ம போய் ஊருக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா மற்றவங்க சமைச்சு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இவங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்ம கொடுத்துட்டு போகும்போது இவங்க சாப்பிடணும். நம்ம புதுசாக ஒரு ஃபுட்டு கொடுக்கும்போது சாப்பிடாதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபுட்டுங்களை வந்து பழக்கப்படுத்திக்கிறது நல்லது. கோம்பைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா ஒரு டெம்பரேச்சர்லேயும் வந்துடுவாங்க. பட் வெயில் நேரத்தில் மட்டும் அவங்களுக்கு வந்து தாங்காது. வெயில் தாங்காதுன்னா எல்லா டாகுக்குமே வந்து வெயில்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த நேரத்தில் மட்டும் நம்ம வந்து தரையெல்லாம் கொஞ்சம் ஈரமாகவும் அதுங்களை வந்து ஒரு மத்தியான நேரத்தில் லைட்டாக தண்ணிங்களை அடிச்சு விட்றதும் அந்த மாதிரி நம்ம பண்ணி விட்டோம்னா போதும். மற்றபடி வந்து எல்லா சீதோஷண நிலைக்கும் இவங்க வந்து அடாப்ட் ஆகிடுவாங்க.
கோம்பை ரக நாய்களுக்கு பொதுவாக என்ன மாதிரியான நோய் வரும், அதுக்கான தீர்வுன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
என்கிட்ட இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இப்போ பர்டிகுலராக இவங்களுக்குன்னு எதுவும் தனியாக வந்த மாதிரி இல்லைங்க. இவங்களுக்கு வெறும் வேக்சின் தான் போடுவேன். மற்றபடி ஸ்கின் ப்ராப்ளம் கூட இவங்களுக்கு வர வரல இது வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உனி டிக் ஃபீ டிக்குங்க பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை கூட இப்போ ஆரோக்கியமாக இருக்கிற நாய்ங்களுக்கு வர்றது கிடையாது. இப்போ இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே டிக்கு கிடையாது. ஸோ அந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஃபுட்டில் வந்து நம்ம கரெக்டான ஒரு விட்டமின்ஸ் மினரல்ஸ் எதுவுமே அந்த நம்ம வந்து கரெக்டாக சேர்த்தாதப்ப தான் வந்து அந்த பிரச்சனையும் வரும். அதனால் இவங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஒரு நார்மலாக தான் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிணல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேல் டென் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏஜுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறும். வேக்சின்லாம் போட்டோம்னா கொஞ்சம் ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்கும். ஃபீமேல் வந்து எயிட்லேருந்து ஆரம்பிக்குது.
அதுவும் அதே தான். இப்போ ஒரு ஒரு தேர்ட்டி டேஸில் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி டேஸில் எடுத்திங்கன்னா ஒரு ரேட்டு, ரெண்டு மாதம் கழிஞ்சு எடுத்தோம்னா ஒரு ரேட்டு, அந்த மாதிரி அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ என்னோடய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு செலவு வந்து கம்மி. ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து கோம்பைனாவே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்தது. ராஜபாளையம் கூட ஓரளவுக்கு இருந்தது எல்லா பக்கமும். ஆனால் பட் கோம்பை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கே தெரியல, கோம்பைன்னு ஒன்று இருக்குதா அப்படின்றதே தெரியல. இப்போவே கூட என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, கோம்பைன்றது ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. கோம்பையா, அது என்ன ப்ரீடு அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியணும் ஃபஸ்ட்டு, இப்படி ஒரு டா dog இருக்குன்றது தெரியணும். இதுங்களை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து டெவலப் பண்ணணும். அதுதான்.